வணக்கம் நண்பர்களே, மூட நம்பிக்கை மெய்ப்பொருள் தொடரின் நான்காம் பாகத்திற்கு வரவேற்கிறேன். நம் வாழ்வில் செவ்வாய்க்கிழமை ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுகிறது. தீராத பிரச்சனைகள் தீர செவ்வாயன்று வழிபடு என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் அதே சமயம் செவ்வாயன்று கடன் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது என்றும் மிகக் கடுமையாக எச்சரிப்பார்கள். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? வாங்கினால் என்ன நடக்கும்? ஜோதிட ரீதியாக செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமான், ஆஞ்சநேயர் மற்றும் செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் பகவானை தர்திபுத்திரன், பூமியின் மகன் என்றும் நெருப்பு கிரகம் என்றும் அழைப்பார்கள். இங்கேதான் ரகசியமே அடங்கியிருக்கிறது. செவ்வாய் பகவான் எவற்றிற்கெல்லாம் அதிபதி தெரியுமா? தைரியம், இரத்தம், வழக்குகள் மற்றும் முக்கியமாக நிலம், வீடு, மனை. நாம் பெரும்பாலும் எதற்காக கடன் வாங்குகிறோம்? இந்த வீடு, மனை, நிலத்திற்காகத்தான். அதனால் தான் கடனுக்கும் செவ்வாய்க்கும் நேரடித் தொடர்பு. செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அதனால் செவ்வாயன்று கடன் வாங்குவது நெருப்பை கையில் வாங்குவதற்கு சமம். அந்த நெருப்பு எப்படி வேகமாக பரவி மீள முடியாத சேதத்தை ஏற்படுத்துமோ, அதே போல அன்று வாங்கப்படும் கடன் மேலும் மேலும் புதிய கடன்களை உருவாக்கி நம்மை ஒரு மீள முடியாத கடன் சுழற்சிக்குள் தள்ளிவிடும். அதனால்தான் அன்று கடன் வாங்கக் கூடாது என்கிறார்கள். அதேபோல் நீங்கள் செவ்வாயன்று கடன் கொடுத்தால் அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது என்பதும் ஆழமான நம்பிக்கை. அந்த பணத்தின் மீதான உங்கள் உரிமையை நீங்கள் இழந்து விடுவீர்கள். ஆனால் ஒரு அல்ட்ரா ரகசியம் இருக்கிறது. நீங்கள் கடனை அடைக்க விரும்பினால் செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் கடனின் ஒரு சிறு பகுதியை திருப்பிக் கொடுங்கள். நெருப்பால் சுட்ட புண்ணை நெருப்பாலேயே ஆற்றுவது போல செவ்வாய் அன்று கடனை திருப்பிச் செலுத்தத் தொடங்கினால் உங்கள் கடன் மிக வேகமாக அடைபட்டுவிடும். கடன் தீர செவ்வாயன்று முருகனையும் அனுமனுக்கு செந்தூரம் சாற்றி சுந்தரகாண்டம் படித்தும் வழிபட தீராத கடன்களும் தீரும் என்பது ஐதீகம். இது உங்கள் தமிழ் முரசு, Tamil Murasu dot L K. எமது பேஸ்புக் பக்கத்தை பின்தொடர இங்கே கிளிக் செய்யவும்.